Hello friends, welcome to Madras Family Vlogs. இன்றைக்கி இயர்லியாகவே எழுந்து ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பசங்க ரெண்டு பேருக்குமே ஆதார் கார்டு இன்னும் வந்து அப்ளை பண்ணல. ஸோ இன்றைக்கி அப்ளை பண்ணிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து எல்லா ஒர்க்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது கூடவே பேங்க் ஒர்க்கும் இருக்குது. ஸோ மார்னிங் டிஃபன் மட்டும்தான் நாங்கள் செஞ்சுட்டு கிளம்ப போகிறோம். ஸோ டிஃபனுக்காக வேர்க்கடலை சட்னியும் இட்லியும் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை வந்து இங்கே நிலத்துல வந்து விளையும், அதுதான் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை தான் எடுத்து வச்சு உரிச்சிட்ருக்கேன். நம்ம கடையில் வாங்குறதுக்கும் இந்த மாதிரி நிலத்துல விளைஞ்சது செய்யறதுக்கும் நல்ல டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிலத்துல விளைஞ்ச இந்த வேர்க்கடலையை நார்மலாக சாப்பிடும் போதே ஒரு ஸ்வீட்னஸ் வந்து கிடைக்கும். இதை வந்து நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும்போது கிடைக்காது, வேறு மாதிரி இருக்கும். அதில் வந்து டேஸ்ட்டே இருக்காது. இது வந்து மோஸ்ட்லி கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இது வந்து நல்ல ஸ்வீட்னஸ் கொடுக்கும். நம்ம சட்னி அரைக்கிறோம் அப்படின்னாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை சீசன் டைமில் இந்த மாதிரி உணர்த்தி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம வீட்டில் எப்போதுமே இந்த வேர்க்கடலை வந்து அப்படியே இருக்கும். நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இந்த டேஸ்ட் தான் வந்து வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். கடையில் வாங்குறதை விட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கடையிலுமே ஒரு ரெண்டு கேஜி போல் எமர்ஜென்சிக்காக நாங்கள் வாங்கி வச்சுப்போம். ரொம்ப எமர்ஜென்சி டைம் அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் அதை தான் யூஸ் பண்ணுவோம். ஃப்ரீ டைம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வேர்க்கடலை எல்லாம் நிறைய குவான்டிட்டியில் உரிச்சு வச்சுப்போம். உரிச்சு வச்சது காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறதால மார்னிங் இதை எழுந்து உரிச்சு இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி செஞ்சிட்ருக்கோம். கடையில் வாங்கின வேர்க்கடலையும் இருக்குது, பட் இது வந்து சாப்பிடணும் போல் ஒரு டெம்டிங் இருந்தது, அதனால் இதை செஞ்சிட்ருக்கேன். ஒரு முக்கால் வாசி இந்த மாதிரி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு நாலு பச்சை மிளகாய் வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே நம்ம வதக்கி எடுக்கும்போது அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். காய்ந்த மிளகாய் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட வீட்டில் எல்லாருக்குமே இந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணி செய்யும்போது எல்லாரும் சாப்பிடுவாங்க. அதனால நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். வேர்க்கடலை இந்த மாதிரி வெடிஞ்சு வரணும், அப்போ தான் வந்து அந்த வேர்க்கடலையோட பச்சை ஸ்மெல்லு போகும். அதே மாதிரி ரொம்ப தீச்சியும் எடுத்துடக்கூடாது. தோலெல்லாம் நீக்கினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டு நம்ம மைய அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சட்னி ரெடி ஆகிடும். நான் இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுவேன் அப்படிங்கிறத நான் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம தோல் எடுத்து நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறமா பூண்டு ஒரு பத்து பல்லு போல் நான் ஆட் பண்ணிக்கிறேன். புளி ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான், உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு நாலு போல் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு, இதில் தேங்காய் கொஞ்சம் நான் ஆட் பண்ணியிருந்தேன், அதை வந்து கிளிப் எடுக்க மறந்துட்டேன். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துட்டு தாளிப்பும் நான் கொடுத்துட்டேன். தாளிப்புக்கு கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய், அதுக்கப்புறமா பெருங்காயம் கொஞ்சம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து எடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்டியான சட்னி வந்து ரெடி ஆகிடும். மோஸ்ட்லி வேர்க்கடலை சட்னி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். என்னோட வே ஆஃப் ஸ்டைல் வந்து இது. உங்களுக்கு எப்படியெல்லாம் நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டிஃபன்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தோம். இந்த செடி ரொம்ப அப்படியே சோகமாக இருந்தது. என்னடா அப்படின்னா வெயில் வந்து அதுக்கு வந்து தாங்கலை. மார்னிங் ஒரு எயிட் தேர்ட்டி போல தான் ஆயிருக்கு. செடியெல்லாம் ரொம்ப டல்லாகிடுது. அவ்வளோ வந்து வெயில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு சில செடிகளெல்லாம் மாற்றி வைக்கணும், அது வந்ததுக்கு அப்புறமா தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மார்னிங் எயிட் தேர்ட்டி தான் ஆகுது. வெயில் பாருங்கள் அப்படியே சுட்டு எரிக்குது, ரொம்ப முடியல.
உங்கள் ஊர்லலாம் சம்மரோட தாக்கம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். மார்னிங்கே எல்லாரும் க்யூவில் நிற்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபார்ம்லாம் வாங்கி ஒரு வழியாக இந்த ஒர்க்கு முடிச்சுட்டு பேங்க் ஒர்க்கும் நாங்கள் முடிச்சிட்டோம். லஞ்சு வெளியவே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கெஸ்ட்டு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக முட்டை தொக்கும் சப்பாத்தியும் தான் நான் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த முட்டை தொக்கோட ரெசிபி டீட்டெயில்டாக சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முடிஞ்சிடும். எனக்கும் இதுதான் கொஞ்சம் ஈஸியான ரெசிபி, அதனால தான் நான் இதை சூஸ் பண்ணி செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கெல்லாம் வெயில் வந்து ரொம்ப வந்து வாட்டி எடுத்துடுச்சு, அதனால் நான் இதை தான் சூஸ் பண்ணி செய்யலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கெஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் தேவையான முட்டையெல்லாம் வேக வச்சுட்டு ஒரு பக்கம் மாவு பிசைஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா இந்த முட்டை தாளித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி செஞ்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நல்லா ஊறியும் வந்துடும். அதனால் சப்பாத்தி மாவும் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முட்டை ஒன்று கூட வெடியாமல் நல்லா பாயில் ஆகி வந்துடுச்சு. ஸோ எல்லாத்தையும் வந்து உரிச்சு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணும்போது தான் மசாலாவோட எடுத்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ முட்டை தொக்குக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்காக ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு கடுகு வந்து போட்டு நல்லா பொரிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறமா பட்டை லவங்கம், சும்மா ஒரு ரெண்டு பட்டை ஒரு ரெண்டு லவங்கம் அவ்வளோதான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ண ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தொக்குக்கு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணும்போது தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நம்ம வெங்காயம் கட் பண்ணுற விதத்தில் கூட ஒரு ஒரு டேஸ்ட் மாறி கொடுக்கும். ஸோ இந்த முட்டை தொக்குக்கு இந்த மாதிரி நல்லா சிறுசாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். ஓரளவுக்கு வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நான் எப்பயுமே இந்த ஸ்டேஜில் தான் ஆட் பண்ணிக்குவேன். அப்போ தான் அந்த க்ரீன் கலர் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்ல ப்ரௌனிஷ் கலரில் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். முட்டை தொக்குக்கு வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் மாறி வரணும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வெறுமனே மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் மட்டும்தான் ஆட் பண்ணுவேன். இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியுமே இந்த மாதிரி ஸ்லைஸாக தான் நான் கட் பண்ணி ஆட் பண்ணுவேன். ஸோ that கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வரும். அதனால தான் தக்காளி ஸ்லைஸாக ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சு விட்டுட்டு இந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். நம்ம போட்டிருக்க அந்த ஸ்பைசஸ் அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தோட பச்சை வாசனை வந்து போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடணும். நம்ம ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக செய்கிறோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வந்து மாற்றி கொடுத்துடும். அதனால் கொஞ்சம் வந்து நம்ம டைம் எடுத்து செய்கிறப்ப நல்ல டேஸ்டான ஒரு தொக்கு வந்து கிடைக்கும். மெயினாக வெங்காயம் தக்காளி நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு எல்லா கிரேவியும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா முட்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து ஒரு சைடு வேகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு அடுத்த சைடு வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ரெண்டா ரெண்டா கட் பண்ணி நம்ம திருப்பி விடும்போது உடஞ்சி வந்துடும். அந்த மாதிரி ஆட்கள் வந்து நீங்கள் முழுசாவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். முழுசாக ஆட் பண்ணும்போது என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த மசாலாலாம் வந்து உள்ளே இறங்காது.
நீங்கள் முழு முட்டையாக போடுறீங்க அப்படின்னா அங்கங்கே சின்ன சின்னதாக ஒரு கீத்து வந்து போட்டு விட்டுருங்க. சும்மா அங்கங்கே கீறி விட்டுட்டு நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் தொக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அப்போ வந்து அந்த மசாலா ஓரளவுக்கு உள்ளே இறங்கியிருக்கும். அவ்வளோதான், ரெண்டு சைடும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா முட்டை தொக்கு வந்து ரெடி ஆகிடும். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அப்பா கிட்ட சிக்கன் பக்கோடா வந்து நான் கேட்டிருந்தேன். ஸோ அதையும் வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஸோ சிக்கன் பக்கோடா, முட்டை தொக்கு, சப்பாத்தி, இதுதான் எங்களோட டின்னராக இருந்தது. எங்களுக்கு இந்த காம்பினேஷன் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பசங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு நானும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு கீழே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா அகெயின் அண்ட் அகெயின் நீங்கள் செஞ்சுட்டே இருப்பீங்க. அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக முடிகிற ஒரு டிஷ்ஷு தான். சப்பாத்தி, தோசை, அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸு, வெஜ் பிரியாணி, இதுக்கெல்லாம் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோவில் ஃபுல்லாக ரெசிபிஸ் தான் நான் கவர் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெட்ராஸ் ஃபேமிலி விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோவில் ஷார்ட் ஸ்டோரி எதுவும் இன்க்ளூட் பண்ணலை. நெக்ஸ்ட் வீடியோவில் ஷார்ட் ஸ்டோரி சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். முட்டை தொக்கு நல்லா இருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டாடா, பாய்.